புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay SethuNarayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேம்.
உங்களுக்கும் சார்.
உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology நேயர்களுக்கும் எனது இனிய அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களும். இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து உங்களுக்கு சிறந்த ஆண்டாக, செல்வ வளம் கொளிக்கக்கூடிய ஆண்டாக, நோய் நொடிகள் இல்லாமல் மிக சிறந்த வெற்றிகரமான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல மகாதேவரை வணங்கி இந்த ஆண்டிற்கான முதல் நிகழ்ச்சியை அடியெடுத்து வைப்போம் நண்பர்களே.
நிச்சயமா நம்ம ஆங்கில புத்தாண்டு தொடங்கி முதல் நிகழ்ச்சி நம்மளுடையது தை திருநாள் வந்து பிறக்க இருக்கு. எதையுமே நீங்க சொல்லுவீங்க ஒரு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக எல்லாருக்குமே அடிப்படை தேவை வந்து எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறது பணத்துக்காக தான். அந்த பணம் வந்து நமக்கு வசியமாகணும், இல்லை பணம் வந்து நமக்கு கிடைக்கணும், நம்மக்கிட்டே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பயிற்சிகள் எடுக்கணும்? ஏன்னா இப்போ தை பிறக்குது, தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. இந்த தையில நாங்கள் இதை தொடங்குறோம், அடுத்த தைக்குள்ளே நாங்கள் வந்து நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பயிற்சிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
கண்டிப்பாக அதாவதுங்க, இப்போ செல்வம்னு சொல்லும் பொழுது இப்போ இதில் நம்ம முன்னாடியே அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், ஏன் தைக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, இது தை பிறந்தால் வழி பிறக்கும்னா இது எத்தனையோ ஆஸ்பெக்டில் சொல்லலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக சொல்லும் பொழுது என்னென்னா, அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசிக்கு அவர் வந்து வலுவான கிரகம். அவர் அந்த அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேஷ வீட்டில் உச்சமாகக்கூடிய பிளானட். அப்போது அவர் மேஷ வீட்டில் இருப்பார். எப்பயுமே நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், அந்த மேஷ லக்னம், மேஷ ராசி, இந்த இதெல்லாம் வந்து ஸ்பீடப் ஆகும். அப்போ ஸ்பீடப் ஆகும்போது இதை கணக்கு பண்ணி தான் விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆடி பட்டம் பிடிப்பாங்க. ஆடி பட்டம் பிடிக்கும் போது தை மாதம் அறுப்புக்கு வந்து நமக்கு காசு வரக்கூடிய அமைப்புகளும். அப்போது இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த இதை பொறுத்த வரைக்கும் தை திருநாள்லேருந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்லா ஸ்பீடப் பண்ணி போகணும் அப்படின்னு வரும்போது அதற்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள், மேடம் சரியாக சொன்ன மாதிரி இது ஒரு நாளில் நடக்கக்கூடிய புஸ் புஸ் அப்படின்னு சொன்னால் உடனே வந்துடும், செம்பருத்தி பூ அப்படியே கை கையை காட்டினா வந்துடும் அப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தை நம்பக்கூடிய உத்தமர்கள் தான் நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை தொடர்ந்து 2019லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல நான் என்ன சொல்லுவேன் உங்களுக்கெல்லாம் பணிவாக சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய சுயஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம், சரிங்களா, அப்போ பார்த்துட்டு முறையாக உட்காந்து பார்த்துட்டு பேருக்காக பேசாமல் ஃபுல் டீட்டெயில் உங்கள் ஃபேமிலியே இருந்ததுன்னா அந்த ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு அதற்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய பிளானட் என்ன. செல்வத்தை கொடுக்கறது சில பேருக்கு வந்து சூரியன் கொடுக்கலாம், சில ஜாதகத்தில் சந்திரன் கொடுக்கலாம், சில ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் கொடுக்கலாம், சில ஜாதகத்தில் ராகு கொடுக்கலாம். ஸோ இதில் யார் வேணால் அந்த ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பை தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்கிறதோ, இல்லைன்னா ஒருவேளை நம்மக்கிட்ட தான் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அதற்கு தகுந்த மாதிரி முதல்ல சுயஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பயிற்சிகள் கொடுப்போம். ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்லைன் செஷன்ஸ் முடிச்சுட்டு ஆஃப்லைன்லேயும் நம்ம வந்து பயிற்சிகள் கொடுக்குறோம். 1 to 1 தான் நான் நடத்துகிறேன். இந்த கூட்டமாக உட்காத்திட்டு பண்ணுறதை விட 1 to 1 sessions நடத்துகிறோம். ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் இந்த ஆண்டு வந்து நல்ல ஒரு அடுத்த லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த பயிற்சியில் சேரலாம். அதுக்கு அடிப்படை விதி என்னென்னா, முதல்ல உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்த்துக்கோங்க, அதுக்கு கட்டணம் கட்டி அதுக்கப்புறமா அதில் வரக்கூடிய அந்த ஃபீஸில் வர்றதில் உங்கள் ஜனனகால ஜாதகம் பார்த்த ஃபீஸையும் நம்ம டிடெக்ட் பண்ணிடுவோம். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுவீங்க. பண்ணும்போது உறுதியாக சொல்கிறேன் அன்பர்களே, அது வேறு லெவலில் உங்களோட க்ரோத் இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே.
நிச்சயமா தேவைகள் ஒன்றாக இருந்தாலும் நமக்கு என்ன தீர்வோ அதை நோக்கி நம்ம போகும்போது சீக்கிரமா அதை நம்ம அச்சீவ் பண்ணலாம். சுய ஜாதகம் தான் பேசும்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா என் பேர் அம்மா, என் பேர் பெருமாள் சாமிங்க, திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
ம் எந்த? சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்குமா.
பையனுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பையன் பேர் இளம்பருத்திங்க, மேசராசிங்க, பரணி நட்சத்திரம், லக்னம் வந்து மீனம்மா.
ம் ம் சரி, என்ன வயதாகுது?
17 வயது ஆகுதும்மா, +2 படிக்கிறாம்மா.
சரி சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் ஐயா.
அம்மா ஐயா காலை வணக்கம்.
ஐயா வணக்கம்மா. ஐயா.
ஐயா உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் 5 to 6 வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பரான நான் கையால் வரைந்த ஒரு வாராகியோட இதுவோட கீ செயினோட சேர்த்து அதோட இந்த வருஷத்துக்கான பஞ்சாங்க கேலண்டர் இலவசமாக நம்ம உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அந்த பஞ்சாங்க கேலண்டரை தொடர்ந்து பாருங்கள். அந்த பையன் பிறந்த நேரத்துலேருந்தே ஒரு சுபிட்சத்தை நீங்கள் பார்த்துட்டு உணர்ந்துட்டு இருப்பீங்க. நட்புக்கு உதாரணமான பையன் அந்த பையன். இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சில தடை தடுமாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கும் படிப்பில். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி, எக்ஸாம் வர்றதுக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு மட்டும் என்ன அன்பார்ந்த சகோதரரே, உங்களுக்கு கட்டணம் கிடையாது. நீங்கள் அந்த டயத்தில் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். பண்ணும்போது நான் உங்களுக்கு ஃபோனில் சில விஷயங்கள் சொல்லித்தரேன். அந்த பையனை செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். அடுத்த நிலை முன்னேற்றத்தை வந்து ஈசன் கொடுப்பார் ஐயா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க சார். என் பேர் இந்திரபாலா, திருப்பூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து? ம் சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் அம்மாக்காக தான் கேட்குறேங்க.
அம்மாவோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
அம்மா பேர் சுமதி,
ம் சரி, ரிஷபராசி, ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம், மகர ராசி, உத்திராட நட்சத்திரம்.
ம் சரிம்மா, என்ன வயதாகுது அம்மாக்கு?
46ங்க.
46 வயது. உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மாக்கு ரைட் சைடு ஃபுல்லா கால் கை வலியாவே இருக்குங்க இந்த 2 மாசமா.
ம்,
அம்மா காலை வணக்கம். சுமதி அம்மா, நீங்கள் பின்னாடி இருந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராதுமா. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துலேருந்து இது சரியாயிரும். இந்த வலி சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய மகாதேவரை மனசார நினச்சிக்கிறதும், அதே மாதிரி முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிறது. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பவும் மாட்டீங்க, பொய் பேசவும் மாட்டீங்க. இது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் அம்மா. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, இது எல்லாமே சரியாயிரும். இந்த இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு அன்பு பரிசும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தருவோமா. அதை தொடர்ந்து அதை வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க, நிறைய மாற்றங்களை உணர்வீங்கம்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
வணக்கம் மேடம், நான் பழனியிலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பசங்களுக்கோசரம் பேசணுங்க மேடம்.
சரி, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
பெரிய பையன் வந்து சரவணன், மேசராசி, பரணி நட்சத்திரங்க.
சரிம்மா, சின்னவர்?
சின்னவர் கனகராஜ், பூச நட்சத்திரம், சிம்ம லக்னங்க மேடம்.
சரி சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
சின்ன பையன் ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
அம்மா. காலை வணக்கம்மா. இது வந்து வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நீங்கள் இதை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்கள் சின்ன பையன் பெரிய பையனை அணைச்சி கொண்டு போயிடுவார். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கம்மா. அதெல்லாம் அண்ணன் தம்பினா அப்படித்தாம்மா இருக்கும். அதுக்கப்புறம் என்னம்மா நீர் அடித்து நீர் விலக போதா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா. அதனால் அதை யாரும் தூண்டி விடாமல் பார்த்துக்கங்கம்மா. அது இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாக போயிரும்மா. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகாதேவர் வழிபாடு பண்ணணும். மகாதேவர்னா யார்? சிவ பார்வதி, அதுக்கப்புறம் விநாயகர், குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய அந்த உருவ வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. பண்ண பண்ணவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். இன்றைக்கி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 சாயங்காலம் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்பு பரிசும் பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக அனுப்பி வைப்போமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் திருப்பதி, திருச்சி மாவட்டம் தொட்டியத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
என்னோட இதுக்கு தான் மேடம்.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் உங்களுடைய வயது?
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், மேச லக்னம்.
ம் ம் சரி, உங்களுடைய வயது என்ன?
வயது 50 மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
காலை வணக்கம் சகோதரரே.
சார் வணக்கம் சார்.
வீரமான ஒரு மனிதர். உங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ உறுதியாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அதில் பல வெற்றிகளும் அடைஞ்சிருப்பீங்க. சில நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால என்னடா இது இப்படி ஏமாற்றிட்டாங்களேன்னு சொல்லியும் ஒரு தன்மைகள் இருந்துகிட்டு இருக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு காளி இருக்காங்களே, அவங்க பேர் சொல்லுங்கள்.
தொட்டியம் தொட்டியம் மதுரகாளியம்மன்.
அந்த அம்பாளை விட்டுறக்கூடாது. மதுரகாளியை என்றைக்கும் விட்டுறக்கூடாது. மதுரகாளிக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டுயா. இந்த வழிபாடுகள் பண்ணும்போது மதுரகாளியை நினச்சிட்டு பண்ணுங்கள். இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 விடாமல் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் 5 to 6 டயத்தில் மதுரகாளியை நினைக்கிறது. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பஞ்சாங்க கேலண்டர் இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணதுக்காக உங்களுக்கு இலவசமாக அனுப்பிச்சி வைப்போம்யா. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகனை விடவே கூடாது. அதே மாதிரி சாயரட்சை நேரத்தில் 5 to 6 நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரகாளி அம்மனையும் மனசார நினச்சிக்கணும். அதுக்கு இல்லாமல் வந்து லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியும் மனசார நினச்சிட்டே வாங்க. நிறைய தடைகள் விலகும்யா. நீங்கள் ஒன்றும் கோல்சார ரீதியாலாம் பயந்துக்காதீங்க. என்னைக்காவது தோணுச்சுன்னா ஜனனகால ஜாதகத்தை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றியா.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
பையன் பஞ்சவர்ணம் சார். நாங்கள் வந்து
சரிம்மா, டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, போன்ல பேசுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க மேடம்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பையன் பேர் நான் பையன் பேசுகிறேன் மேடம்.
கொடுங்க.
ஹலோ,
உங்க பேர் சொல்லுங்கப்பா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
என்னோட நேம் வீரகுமார் மேடம்.
ஓகே,
என்னோட ராசி வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம் மேடம்.
லக்னம்?
லக்னம் தெரிலங்க மேடம்.
சரி, என்ன வயதாகுது?
எனக்கு 29 மேடம்.
29. உங்க கேள்வியை கேட்கலாம்.
மேடம், எனக்கு இப்போ இந்த சரியாக வேலை வந்து அமைய மாட்டேங்குது மேடம், எங்கே போனாலும்.
சரி, வேலைக்காக கேட்குறீங்க.
இதே தான்.
காலை வணக்கம் வீரகுமார் தம்பி.
ஆமாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். நீங்கள் நல்லா இருப்பீங்க தம்பி. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய ரொம்ப அடிப்படை விதி என்னென்னா உங்களுடைய லக்னத்தை தெரிஞ்சுக்கணும். சரியா? லக்னம், ராசி, நட்சத்திரம் தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, இப்போ உங்களுக்கு வேலை தானே கிடைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை சனிக்கிழமை இப்போ நான் சொல்கிறத நம்பிக்கையோடு செய்யுங்க தம்பி. நீங்களே கால் பண்ணி சொல்லுவீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து ஆரம்பிங்க. 8 to 9 காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும், வெத்தலை எடுத்துக்கோங்க. 9 வெத்தலையோ இல்லை 18 வெத்தலையோ இல்லை 27 வெத்தலையோ உங்கள் கையால் எடுத்து நல்லா சுற்றிடணும். சுற்றிட்டு அதுக்குள்ளே சீவல் வைக்கணும். சீவல் வச்சு மடிச்சுட்டு ஒரு ஆரஞ்சு கலரில் இதில் வந்து நூலில் கட்டி அந்த மாலை எடுத்துகிட்டு மனசார நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு மனதார கும்பிட்டுட்டு நீங்கள் ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிகிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆஞ்சநேயருக்கு கொண்டு போய் சாத்திட்டு வாங்க. இதை நீங்கள் செய்யும்போது உறுதியாக நீங்கள் 9 இது பண்ணாலும் சரி, 18 பண்ணாலும் சரி, 27 பண்ணாலும் சரி, 6 சனிக்கிழமைக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஆஞ்சநேய சுவாமி கொடுப்பார். அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, நிறைய மாற்றம் வரும். இன்றைக்கி சாயங்காலம் 5லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நான் நிகழ்ச்சிக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு இலவச பரிசும் அதே மாதிரி இந்த வருடத்திற்கான பஞ்சாங்க கேலண்டரும் உங்களுக்கு அன்புக்காக அனுப்பி வைக்கப்படும் தம்பி.
ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
அம்மா டிவி பார்க்காதீங்க, ஃபோனில் பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பொண்ணு பேர் சந்தியா.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
கார்த்திகை 1ஆம் பாதம், மேச ராசி, கும்ப லக்கணம்.
ம் ம் கும்ப லக்னம். என்ன வயதாகுதுமா?
25 ஜனவரியில் 26 பிறக்குது.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் தொடர்ந்து சார் கிட்ட.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். என் பொண்ணுக்கு கல்யாணத்தை பற்றி கேட்கணும். கல்யாணம் இப்போ இந்த இதில் நடக்குமா என்னன்னு கேட்க.
அம்மா, இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும்மா ஒரு சின்ன விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு படபடப்பு சம்மந்தமான விஷயங்களும் அடிவயிறு சம்மந்தமான விஷயங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உண்டுமா. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் வந்து நாகம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது இந்த 7 பொருத்தம் பார்க்குறேன், 8 பொருத்தம் பார்க்குறேன், பரணி நட்சத்திரம் தரணியாலும் கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும் இப்படிலாம் பார்க்காம கட்ட பொருத்தம் பார்த்து முறையாக பாருங்கம்மா. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வரக்கூடிய 2026 நீங்கள் பாசிட்டிவாக சொல்லுவீங்கம்மா. அதாவது 2025 முடியறதுக்குள்ளே உங்களுக்கு அடுத்த அனுகூலம் வரும். தை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்புகள் வரும். எனினும் நீங்கள் கட்ட பொருத்தம் பார்க்காம நட்சத்திர பொருத்தம் பார்த்து 10க்கு 7 பொருத்தம் 6 பொருத்தம்னு பார்த்தீங்கன்னா அது மறுமணம் ஆகக்கூடிய இது ஜாதகமாக. அதனால் திருமணம் மறுமணம் இல்லாத திருமணம் வேணும்னா கட்ட பொருத்தம் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் முறையாக போய் பாருங்கள். இல்லை எங்களை வந்து பார்க்கணுன்னாலும் முறையாக கட்டணம் செலுத்துவீங்கன்னா வந்து பாருங்கள். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் லக்ஷ்மின்னு பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என்னோட வீட்டுக்காருக்கு கேட்கணும் மேடம்.
கணவரோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
விஸ்வநாத் சிங் அந்த பேர் மேடம்.
ம் ம்
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், லக்னம் தெரியல மேடம்.
சரி சரி, என்ன வயதாகுதுமா?
60 வயசு மேடம்.
சரி, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாமா?
ஆ வணக்கம்.
ம்
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்களா சார் நீங்கள்?
நல்லா இருக்கோம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாம். பெங்களூரில் எங்கே இருக்கீங்க?
பெங்களூர் தும்கூர் சார். தும்கூர்னு ஊர் சார்.
தும்கூரில் இருக்கீங்களா? தும்கூரில் கிருஷ்ணர் கோயிலுக்கு போவீங்களா?
ஆ எந்த கோயிலுக்கு சார்?
அங்கே ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கே, போயிருக்கீங்களா?
கிருஷ்ணா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு சார். கிருஷ்ணர் கோயில்.
நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். அந்த லிங்க் உங்களுக்கு தரேன்.
ஆ
இந்த கிருஷ்ணர் கோயில் போயிட்டு வாங்க, நிறைய மாற்றம் வரும்.
ஆ ஆ.
இப்போ ஐயாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து நீங்கள் விடாமல் யாரை பிடிச்சிக்கணும்னா குக்கே சுப்பிரமணிய சுவாமியை இறுக்கி பிடிச்சிக்கணுமா. செவ்வாய்க்கிழமை கார்த்தால 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 நேரத்தில் குக்கே சுப்பிரமணிய சுவாமியை நீங்கள் வழிபட்டுட்டு எப்போ உங்களுக்கு அந்த காசை எடுத்து எடுத்து வைங்க. 10 ரூபாயோ 5 ரூபாயோ எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை ஒரு சிகப்பு கலர் துணியில் எடுத்து வச்சுட்டே வாங்க.
ஒரு 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை செய்யும் பொழுதே ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் கணவருக்கு கிடைக்குமா. அதுக்கப்புறம் அந்த காசை கொண்டு போய் சுப்பிரமணிய சுவாமியை போய் குக்கையில் போய் பார்த்துட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா அங்கேருந்து மஞ்சுநாத சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. தும்கூரில் இருக்கக்கூடிய உங்களோட அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு நான் சொல்கிறேன், அங்கே போயிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வீட்டில் நடக்குமா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நான் வந்து என் பேர் சாந்தி.
ம்.
என் பையனுக்காக, எங்கள் சிஸ்டர் பையனுக்காண்டி கேட்குறேன் சார்.
சரிம்மா, பையனோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஜெய் ஹரிஷ்.
ம். ம்.
3/2/1992.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்னம்.
ம். சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அவனுக்கு திருமணம் எப்போ ஆகும்னு கேட்குறேங்க.
அம்மா.
ம்.
காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, உங்களுடைய that is like மகன், அதாவது உங்களுடைய தங்கச்சி மகனோ அக்கா மகனோ, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை உணர்வீங்கம்மா. பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட பணிவாக சொல்கிறது என்னென்னா, பல விஷயங்கள் ஒரு நாள் தடையாகவே இருந்திருக்கும். தடையாகவே இருக்குன்னா கிட்டக்க வந்து போகக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய நடந்திருக்குமா. குலதெய்வம் மறைஞ்சிருக்கிறதா கணக்கில் இருக்குது. எதுவும் பிரார்த்தனைகள் வைக்காதீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி கட்ட பொருத்தம் மட்டும் தயவு செஞ்சு எல்லா நேர்கள்ட்டையும் கெஞ்சி கேட்குறது என்னென்னா, இந்த ஆன்லைனில் போயிட்டு இந்த ஃப்ரீ சாஃப்ட்வேர் போட்டு 10க்கு 7 பொறுத்தவரைக்கும் உடனே கல்யாணம் பண்ணிடலாம்னா ஜோதிடத்தை குறை சொல்லக்கூடாது. கட்ட பொருத்தம் பார்த்து இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணுங்கள். அது மறுமணம் இல்லாத திருமணமாக கண்டிப்பாக அமையுமா. சில தோஷங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கும், பித்ரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அது கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிவிட்டு அதை பண்ணுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் அவரோட வாழ்க்கையில் கிடைக்கும். இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச ஒரு ஆன்மீக பரிசும் ஒரு பஞ்சாங்க கேலண்டர் இந்த வருஷத்துக்கானதோ அன்புக்காக அனுப்பி வைப்போம். நன்றி
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, நீங்க பேச கேக்குது, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மேனகாங்க. எங்கள் பையன் வந்து எங்கள் பையனுக்காக கேட்குறேங்க.
ம். சொல்லுங்கம்மா, உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க, பேரு வயது சொல்லுங்க.
சிம்மராசி.
ம்.
சிம்மராசி, பிரதீபன் பையன் பேர்.
சரி, சிம்ம ராசி, என்ன நட்சத்திரம்?
சிம்மராசி, மீன லக்கணம், உத்தர நட்சத்திரங்க.
சரி, வயது என்ன ஆகுது?
வயது 23ங்க, 2002.
சரி, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாமா சார் கிட்ட?
அவன் வேலைக்கு போக சரியா போக மாட்டேங்கிறாங்க.
ம்.
அம்மா. நீங்கள் எந்த பக்கம்மா? கொங்குல எந்த பகுதியில் இருக்கீங்க?
நாங்கள் திருச்செங்கோட்டில் இருக்கோங்க.
சரிம்மா, நீங்கள் விடாமல் நீங்கள் மனசார இப்போ நான் இன்றைக்கி சொல்கிறதுல ஞாபகம் வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட் 8 to 9 நேரங்களில் நம் தாய் மாசாணி அம்மனை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். சரியா? மாசாணி அம்மனை மனசார நினச்சிட்டு விடாமல் மாசாணி அம்மனுக்காகவே கொஞ்சம் காசு ஒரு மஞ்சள் கலர் துணியில் முடிஞ்சு முடிஞ்சு வைங்க. முடிஞ்சுன்னா போட்டு போட்டு வைங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு 11 வெள்ளிக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே அவருக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த மாற்றங்கள் அவருக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும், சரிங்களா? அதில் ஒரு சில தடைகள் வந்து அவருக்கு சில மாற்றங்கள் வரும். அந்த தடையை பார்த்து பயப்படாதீங்கம்மா. அதே மாதிரி இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இலவச ஆன்மீக பரிசும் அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டரும் உங்களுக்கு அன்புக்காக அனுப்பி வைப்போமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ ஹலோ, நான் லலிதா பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
வீட்டுக்காரர்.
அவருடைய பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம்,
சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம்
சரி, அவருடைய வயது என்னம்மா?
38.
உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம் சார் கிட்ட.
தொழில் கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்குது, ஒழுங்காகவே வரமாட்டேங்குது வியாபாரம்.
அம்மா. காலை வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார். காலை
அம்மா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க இப்போது?
வணக்கத்தில் இருக்கோம்.
எங்கம்மா?
விருத்தாச்சலம்.
விருதாச்சலத்தில் இருக்கீங்க. சந்தோஷம்மா.
ஆமாம்.
நீங்கள் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டைக்கு, சரிங்களா, மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையாரையும் தாயுமானவ சுவாமியையும் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, சரிங்களா, அவனருளாலே அவன்தாள் வணங்கி மலை ஏறி, இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் கேட்பாரான்னு டவுட்டு தான், அவருக்காக நீங்களே வந்து என்ன பண்ணலான்னா மலை ஏறிட்டு உச்சி பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அருகம்புல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாயுமானவர் சுவாமிகிட்ட வந்து முறையிட்டுட்டு வாங்க. முறையிட்டுட்டு வாங்கன்னா நல்லபடியாக என் கணவருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிட்டுட்டு வாங்க. டெஃபினட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா அவருடைய லக்னம் தெரிஞ்சுக்கணுமா. ராசி நட்சத்திரம் எவ்வளோ முக்கியமோ லக்னமும் முக்கியம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்கம்மா. நீங்கள் செஞ்சுட்டு வந்த ஒரு 48 டேஸ்க்குள்ளேயே நிறைய மாற்றம் இருக்கும். ஆனால் தொடர்ந்து உங்கள் வீட்டில் அருகம்புல் எடுத்து உங்கள் வீட்டில் கிழக்கு நோக்கி ஒரு விநாயகர் வச்சுருக்கீங்க, அந்த விநாயகர் திருவுருவ படத்துக்கு நீங்கள் அருகம்புல் வச்சுட்டே வாங்க. வச்சுட்டே வரும்பொழுது 48 நாளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குமா. நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள், சந்தோஷப்படுவோம். நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. அம்மா நீங்க பேசுறது கேக்குது, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கா கேக்குறீங்க? நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க, யாருக்கா கேக்குறீங்க?
ஹலோ, என் பேர் சிங்கலட்சுமி.
நீங்க பேசுறது கேக்குதுமா? சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்குறோம்.
அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, சிம்ம லக்கணம்.
ம் சரி, பேரும் வயதும் சொல்லுங்க.
முனீஸ்வரி, 25 வயசு.
ம் 25 வயது. உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
அவங்க மேரேஜ் எப்போ ஆகும், வேலை எப்போ கிடைக்கும்?
சரிம்மா.
அம்மா. காலை வணக்கம்மா.
நிறைய தடைகள் உங்கள் இதில் நடந்துக்கிட்டே இருக்குமா. இந்த ஆண்டு விட்டுருங்க. நீங்கள் வழிபாடுகள், சில வழிபாடுகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சில வழிபாடுகள் பண்ணி என்னைக்காவது வாய்ப்பு இருந்தால் முறையாக கட்டணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. நிறைய தடை தடுமாற்றம் அந்த பொண்ணோட லைஃப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அவங்க மனநல ரீதியாக சரியானதுக்கு அப்புறமா சில விஷயங்களுக்குள்ளே இறங்குங்கம்மா, நிறைய மாற்றங்கள் வரும். நன்றிம்மா. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமான ஆன்மீக பரிசும் அதே மாதிரி இந்த ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டரும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. ஸோ மணி மேனிஃபெஸ்டேஷன் பேசும்போது பணம் வந்து எல்லாராலையும் வசீகரிக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம சுய ஜாதகத்தை அலசி ஆராயும் போது நபர் டு நபர் வந்து அது வேறுபடும். அதுக்கான பயிற்சிகள் நம்ம முறையை எடுக்கும் பட்சத்தில் எல்லாருக்குமே பணம் வந்து தங்கும் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுக்காக சொன்னீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் வந்து டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா மட்டும் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வரலாம், தாராளமாக வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. நீங்கள் தாராளமாக அதே மாதிரி கட்டணம் செலுத்தி பார்க்குறதா இருந்தால் தாராளமாக வந்து பாருங்கள். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் நம்ம பண்ணுறோம். இதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கிட்ட பயிற்சி எடுக்கணும், செல்வ வளம் சம்மந்தமான பயிற்சிகள்லாம் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஜனனகால ஜாதகத்தை, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான கட்டணம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபீஸ் இதில் வரும்போது உங்களுக்கு அந்த ஜனனகால ஜாதகத்துக்கான ஃபீஸையும் நம்ம கழிச்சிருவோம். அது தேவைப்பட்டால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க அன்பர்களே. இது இல்லாமல் நம்மளுடைய நிகழ்ச்சி தொடர்ந்து லைவ் செஷன்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை Sree Tantric Astrology நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ந்து ஒளிபரப்பு செஞ்சுட்டு வரோம். அதுலேயும் ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்ச்சி கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக கலந்துக்கோங்க அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.